உள்ளே புகுந்த ஆர் எஸ் எஸ் மாற்றப்படும் பாஜக தலைவர் இவர்தான் புதிய தலைவர் மொத்தமாக மாறும் கட்சிகள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே பி நட்டா விரைவில் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. மத்திய வேளாண்மை துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேற்று இரவோடு இரவாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியது பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் பதவி குறித்த ஊகங்களை தூண்டியுள்ளது. இந்த சந்திப்பு டெல்லியில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் தனிப்பட்ட வகையில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெற்று தோல்வியடைந்தது. என் டி ஏ கூட்டணி ஆட்சி அமைந்து இருந்தாலும் பாஜக தனிப்பட்ட வாழ்க்கையில் மெஜாரிட்டியை இழந்துள்ளது. இதற்கு தலைவராக நட்டாவின் செயல் சிறப்பாக இல்லை என்று விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே பி நட்டா மாற்றப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாக உள்ளது. பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தின் மிகப்பெரிய தலைவர். இந்த நிலையில்தான் ஆர் எஸ் எஸ் அழுத்தம் காரணமாக தற்போது சிவராஜ் சிங் சௌகான் ஆக்டிவ் அரசியலுக்குள் மீண்டும் நுழைந்து உள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவு அடைந்துவிட்டது. பாஜக கட்சி விதிப்படி கட்சித் தலைவரின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டுகள் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாஜக தேசிய தலைவர் தேர்தல் விரைவில் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.